இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது செல்வம், ஜெபம், நாம் செய்ய வேண்டியது என மூன்று காரியங்களை குறித்து சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. இன்று தாய் திரு அவையும் நற்செய்தியாளரான புனித மத்தேயுவை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த அருமையான நாளில் செல்வத்தை குறித்து சிந்திக்கின்ற போது, செல்வம் என்பது மக்கள் விரும்புகின்ற ஒன்றாகவும் சேர்க்கின்ற ஒன்றாகவும் இருந்திருக்கிறது, இருந்து கொண்டும் இருக்கிறது. செல்வத்தை பணம் என்பதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது, யூதர்கள் அடிமைகளை வாங்குவதற்கு வரலாற்றில் பணத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள். பண்டமாற்று முறைக்கு பணமானது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன், இயேசுவை காட்டிக் கொடுப்பதற்கு கூட பணம் வாங்கினார்கள் என நாம் விவிலியத்தின் வாயிலாக அறிந்து கொள்கின்றோம். பணம் எல்லோர் வாழ்விலும் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடிய ஒன்றாகவே இருந்திருக்கிறது. கருவறை தொடங்கி கல்லறை வரை எல்லா இடத்திலும் சில்லறைக்கு மதிப்பு உண்டு. பணம் பத்தும் செய்யும் என பலரும் சொல்ல நாம் கேள்விப்பட்டது உண்டு. இன்று நாம் வாழுகிற உலகில் பசியால் பலர் வாடுகின்ற போது இறைவன் கொடுத்த செல்வத்தை கொண்டு இல்லாதவர்களுக்கு உதவி செய்வதற்கு பதிலாக இருப்பதை சேர்ப்பதிலும் பதுக்கி வைத்து கொள்வதில் எப்போதும் மகிழ்ச்சி கொள்ளுகின்ற மனிதர்களாக நம்மில் பலர் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்றாட தேவைக்கு அனுதினமும் அல்லலுறுகின்ற மக்கள் இருக்கின்ற இதே நாட்டில்தான் ஆடம்பர தேவைக்கு ஆயிரக்கணக்காக செலவு செய்கின்ற நபர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பசியால் வாடுகிற மனிதர்கள் இருக்கின்ற இந்த நாட்டில்தான் ருசிக்காக பணத்தை விரயம் செய்யும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இறைவன் கொடுத்த செல்வமெல்லாம் இல்லாதவரோடு பகிர்ந்து இன்புற்று வாழவே என்பதை இதயத்தில் இருத்திக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த பணத்தை கொண்டு படைத்த இறைவன் விரும்புகிற மக்களாக வாழ வேண்டும். நாம் படைத்த இறைவனுடைய விருப்பத்திற்கு எதிர்மாறாக பணத்தை கொண்டு பதுக்கி வாழுகின்ற ஒரு நிலையை வேறறுக்க வேண்டும் என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் ஆமோஸ் இறைவாக்கினர் எடுத்துரைப்பதாக நாம் வாசிக்க கேட்கின்றோம். பணத்தை கொண்டு படைத்த இறைவன் விரும்புகிற மக்களாக நாம் வாழ வேண்டும். இந்த பணம் படைத்தவர்களெல்லாம் கடவுளின் வெறுப்புக்கு ஆளானவர்கள் என்பது அல்ல. கடவுள் அனைவரையும் அன்பு செய்கிறார். செல்வர் மீது அவர் கோபம் கொண்டது போல விவிலிய பகுதிகள் இருந்தாலும் கூட செல்வரின் செயல்பாடுகள் மாற்றம் பெற வேண்டும் என்பதுதான் இயேசுவின் இலக்காக இருந்தது.
எனக்கெதற்கு வம்பு என்ற மனநிலையோடு அவர் நகர்ந்து விடவில்லை. பணம் படைத்த பலரும் பணத்தை பதுக்கி பணத்தின் அடிப்படையில் மற்றவரை அடிமைப்படுத்துகின்ற போது செல்வம் கொண்ட மனிதர்கள் இறைவனின் வார்த்தைகளை வாழ்வாக்க வேண்டும். இறைவன் கொடுத்த செல்வத்தை இல்லாதவரோடு பகிர்ந்து இறைவன் விரும்புகிற மக்களாக இருக்க வேண்டும் என்பதை எடுத்துரைத்தவர்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த இயேசுவின் மனநிலையை நமது மனநிலையாக மாற்றிக்கொண்டு நாம் வசதி படைத்தவர்களுக்காக இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்ய முன்வர வேண்டும். இறைவேண்டல் என்று வருகிற போது இன்றைய இரண்டாம் வாசகம் இறைவேண்டலை குறித்து அதிகமாக பேசுகிறது. நாம் ஒவ்வொருவருமே ஜெபிக்கின்றோம். யாருக்காக ஜெபிக்கின்றோம் என்ற கேள்வியை நம்முள் எழுப்பி பார்க்க இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. தேவையில் இருக்கின்ற அனைவருக்காகவும் ஜெபிக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். தன் பேண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டு என வாழ்பவன் சின்னதொரு கடுகுள்ளம் கொண்டவன் என்ற பாரதிதாசனின் வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம், நமது குடும்பம், நம் தேவைகள், நம் குடும்பத்தின் தேவைகள் என்று மட்டும் கடவுளிடத்தில் ஜெபிக்கின்ற நபர்களாக நாம் இல்லாமல் சமூகத்தில் இருக்கிற அனைவருக்காகவும் இறைவனிடத்தில் இறை வேண்டலை முன்னெடுக்கின்ற நபர்களாக நாம் இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக செல்வத்தை கொண்டு சேவைகள் பல செய்ய முன்வராத மனிதர்கள் இருப்பதை இல்லாதவரோடு பகிர்ந்து வாழுகின்ற மனநிலையை இறைவன் அவர்களுக்கு தந்தருள வேண்டுமென ஜெபிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நாம் அத்துணை பேருக்கும் இருக்கிறது. இறைவன் இயேசுவால் அன்பு செய்யப்படுகின்ற நாம் அத்துணை பேருமே இயேசுவின் வார்த்தைகளை இதயத்திலிருத்தி இயேசு விரும்புகிற மக்களாக இருப்பதை இல்லாதவரோடு பகிர்ந்து இறைவன் விரும்புகிற மக்களாக நமது வாழ்வை அமைத்து கொள்ள இன்றைய இறை வார்த்தை பகுதிகள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்று நாம் நினைவு கூறுகிற திருத்தூதர் மத்தேயுவின் வாழ்வை உற்று நோக்குகிற போதும் கூட தான் அறிந்த இயேசுவை தன்னோடு வைத்து கொள்ளாமல் காலங்கள் கடந்த பிறகும் காணுகிற அத்துணை மக்களும் இந்த இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில், அதிலும் குறிப்பாக யூத மக்கள் தங்கள் வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு இலக்கோடு இயேசுவின் வார்த்தைகளுக்கு எழுத்து வடிவம் கொடுத்தவர் மத்தேயு அவர்கள். சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்தவரை இயேசு அழைத்தபோது அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டு இயேசுவின் பின் பயணப்பட்டவர் இந்த மத்தேயு அவர்கள். இந்த மத்தேயுவை போல இன்று நீங்களும் நானும் ஆண்டவரால் அழைக்கப்படுகிறோம். செல்வத்தை இறுக பற்றி பிடித்து கொள்ளாமல் அதை துறந்து அந்த செல்வத்தை கொண்டு இல்லாதவர்களுக்கு இயன்ற உதவிகள் செய்து இறைவன் விரும்புகிற மக்களாக நமது செயல்களை அமைத்து கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.